அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனல்ல வேலைவாய்ப்புகள் சம்பந்தமான வீடியோக்கள் மட்டுமல்லாது, வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக நீதிமன்றங்களில் உள்ள வழக்குகள் பற்றியும், அந்த வழக்குகளினுடைய ஒவ்வொரு ஸ்டெப்பையும் லாஸ்ட்டாக அந்த வழக்கினுடைய தீர்ப்பு என்ன வருது அப்படிங்கக்கூடிய எல்லாமே நம்ம முறையாக வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். உங்கள் அனைவருக்குமே தெரியும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய ஒரு முக்கியமான டாபிக் என்ன அப்படின்னா, 2022ஆம் ஆண்டு வெளிவந்த ஃபீல்டு சர்வேயர் மற்றும் டிராஃப்ட்ஸ்மேன், அப்புறம் ஃபீல்டு அதாவது எஸ்சிஏடின்னு சொல்லக்கூடிய சர்வேயர் கம் அசிஸ்டன்ட் டிராஃப்ட்ஸ்மேன், இந்த போஸ்ட்டு பற்றிய ஒரு மிக மிக முக்கியமான ஒரு பதிவு தான். 2022ல் அந்த நடந்த எக்ஸாம் பற்றி இப்போ என்ன முக்கியமான வீடியோ அப்படிங்கிறத நீங்கள் வீடியோ முழுமையாக பாருங்கள், உங்கள் அனைவருக்குமே தெரியும். பல முக்கியமான சோர்ஸை நான் வந்து உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். ஸோ அது என்ன அப்படின்னா, 2022ஆம் ஆண்டு வெளியான ஒரு அறிவிப்பு தான். Field surveyor draftsman and surveyor cum assistant draftsman, Tamil Nadu survey and land record subordinate service and Tamil Nadu town and country planning subordinate service. இந்த கால்ஃபர் வெளியாகி, இந்த கால்ஃபருக்கு பார்த்தீங்க அப்படின்னா 6/11 அன்னைக்கு எக்ஸாம் நடந்துச்சு. ஸோ 2022ஆம் ஆண்டு 29 ஜூலையில் வெளியாக கால்ஃபர் பண்ணப்பட்டு 27 ஆகஸ்டில் லாஸ்ட் டேட் முடிஞ்சு, நவம்பர் 11ல் நவம்பர் 6ல் எக்ஸாம் நடந்து முடிஞ்சு காலையும் மாலையும். அந்த எக்ஸாம் சம்பந்தமாக வெளியான ஒரு நீதிமன்றத்தில் உள்ள வழக்கு தான். மொத்தம் 1089 போஸ்ட் இருந்துச்சு. அப்புறம் மேலும் மேலும் என்ன பண்ணாங்க, அதை இன்க்ரீஸ் பண்ணாங்க. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து பழைய கதை. ஸோ கால்ஃபர் பண்ணாங்க, எக்ஸாம் நடந்துச்சு, போஸ்டிங் போனாங்க, ஜாயின் பண்ணிட்டாங்க. இந்த என்ன ஒரு மைனஸ் ஆகி போச்சுன்னா, இந்த சர்வேயர் எக்ஸாம் வந்து நடந்து முடிஞ்சு எக்ஸாம் பாஸ் ஆன பிறகு கவுன்சிலிங் நடந்த பிறகு தான் ஏ எக்ஸாம் ரிசல்ட் விட்டாங்க. அப்போ அந்த வருஷம் கால்ஃபர் பண்ண அந்த ஏ எக்ஸாமில் பாஸ் ஆன பாதி பேர் இந்த எக்ஸாம் கவுன்சிலிங் அட்டன் பண்ணவங்க. ஒரு 190க்கு மேலே 190க்கு மேற்பட்டவங்க ஏஇ எக்ஸாம்லேயும் பாஸ் பண்ணிட்டாங்க, ஃபீல்டு சர்வேலையும் பாஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் ஃபஸ்ட்டு கவுன்சிலிங் வந்தது ஃபீல்டு சர்வேல. அப்போ என்ன பண்ணிட்டாங்க அவங்க இங்கே வந்து எஃப்எஸ் ஃபீல்டு சர்வேயர் டாஸ்க் என்ன பண்ணிட்டாங்க, செலக்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் அவங்க ஏஇ அடுத்து ஏஇ எக்ஸாம் சொல்லிட்டு வரவங்க அதில் பாஸ் ஆனவங்க என்ன பண்ணிட்டாங்க, எல்லாருமே என்ன பண்ணிட்டாங்க, ஏஇ எக்ஸாம் போயிட்டாங்க.
அப்ப கவுன்சிலிங்ல போய் போஸ்டிங் ஆர்டர் வாங்கினாலும் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் யாரும் வாங்கல. அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்காதவங்கள எண்ணிக்கை நம்ம எடுத்தோம்னா ஒரு 190க்கு மேலே உள்ளவங்க அப்பாயின்மெண்ட் ஆர்டரே வாங்கலை. இது நம்ம ரெண்டாக பார்க்கணும். அதாவது ஃபீல்டு சர்வேயராக போஸ்டிங், அதாவது ஃபீல்டு சர்வேயராக கவுன்சிலிங்கில் போய் போஸ்டிங்கை தேர்வு பண்ணவங்க அடுத்து ஏஇயில் போஸ்டிங் பாஸ் ஆனவுடனே ஏஇ என்ன பண்ணிட்டாங்க, ஏஇ கவுன்சிலிங்கில் போய் செலக்ட் பண்ணிட்டாங்க. சில பேர் என்ன பண்ணிட்டாங்கன்னா ஏஇலையும் போய் போஸ்டிங் செலக்ட் பண்ணிட்டு ஏஇக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வர வரைக்கும் என்ன பண்ணாங்க, அவங்க ஃபீல்டு சர்வேயராகவே அவங்க ஒர்க் பண்ணிட்டே இருந்தாங்க. அது ஒரு வருஷம் ஒர்க் பண்ணாங்க. புரிஞ்சுங்களா? அப்போ ஒருத்தர் ஏஇ எக்ஸாம் பாஸ் பண்ணி ஏஇ எக்ஸாமும் எஃப்எஸ் எக்ஸாமும் பாஸ் பண்ணியிருந்தா அவர் எங்கே போவார்? ஏ எக்ஸாம் தான் போவார். அப்போ அந்த மாதிரி ஃபீல்டு சர்வேயர் போஸ்டிங் செலக்ட் பண்ணிவிட்டு அவங்க ஏஇ போனதுனால கவுன்சிலிங்கில் அந்த போஸ்டிங் என்ன ஆயிடுச்சு, ஃபில்லப் ஆகிடுச்சுன்னு காமிச்சிருச்சு. அவங்க ஜாயின் பண்ணுறது பண்ணதும் அடுத்த பட்சம். கவுன்சிலிங்கில் ஒரு வேக்கண்ட் ஃபில்லப் ஆயிடுச்சு அப்படின்னா அது நோ வேக்கன்சின்னு தான் காட்டும். அடுத்த வேக்கன்சி அடுத்த கவுன்சிலிங் அந்த வேக்கன்சி அது காட்டாது. இப்போ 1089க்கு மேற்பட்ட வேக்கன்சி என்ன பண்ணுறாங்கன்னா ஃபில்லப் பண்ணுறாங்க. ஃபில்லப் பண்ணிவிட்டு கவுன்சிலிங் முடிஞ்சிருச்சு. கவுன்சிலிங் முடிஞ்ச என்னன்னா இந்த மாதிரி ஏஇ போயிட்டதால இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா கவுன்சிலிங் 1 கவுன்சிலிங் 2வில் எல்லா போஸ்டிங் என்ன பண்ணுறாங்க, போட்டு ஃபில்லப் பண்ணிடுறாங்க. ஃபில்லப் பண்ண பிறகு என்ன அப்படின்னா அதுக்கு பிறகு இந்த கவுன்சிலிங்கில் போய் போஸ்டிங் செலக்ட் பண்ணாங்க இல்லையா ஃபீல்டு சர்வேயரு, அவங்கெல்லாம் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்காதவங்க எண்ணிக்கையை பார்க்கும்போது 190 மெம்பர்ஸ்க்கு மேலே அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கலை. அப்போ இந்த எக்ஸாம் எழுதின நம்மளுடைய பசங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த 190க்கு மேலே போஸ்டிங் இருக்கு இல்லையா, அவங்க அந்த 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 போஸ்டிங்கை கவுன்சிலிங் 3 வச்சு அடுத்த ரேங்க் லிஸ்ட்டில் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு ஃபில்லப் பண்ணுங்க அப்படின்னு TNPSCக்கு ஒரு கோரிக்கை வச்சாங்க. அவங்க அதை கேட்கல. அப்போ அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா கோர்ட்டில் போய் ஒரு வழக்கை வந்து பதிவு பண்ணுறாங்க. அது என்ன அப்படின்னா ஃபீல்டு சர்வேயராக தேர்வு செஞ்சு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்காத 190க்கு மேற்பட்ட அந்த பணியிடங்களை அந்த கவுன்சிலிங் 1 கவுன்சிலிங் 2வில் அதுக்கு அடுத்து ரேங்க் லிஸ்ட் இருப்பாங்க இல்லையா, எங்களுக்கு இந்த போஸ்டிங்கை ஃபில்லப் பண்ணுங்க, அவங்க ஜாயின் பண்ணல இல்லை அப்படி என்ன பண்ணிட்டாங்க, ஒரு வழக்கு பதிவு பண்ணுறாங்க. நம்ம அந்த வழக்கு சம்மந்தமாக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ அப்படின்னா இந்த வீடியோ.
இதுதான் அந்த வீடியோ. நம்ம வந்து இது எப்போ நம்ம வந்து TNPSC field surveyor draftsman third counselling judgment அப்படின்னு போட்டிருப்பேன். ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட்டு 5 தேதி தான் இந்த இது வெளியாக இருக்குது தீர்ப்பு. அதில் என்ன போட்டிருக்கு அப்படின்னா, இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபீல்டு சர்வேயர், டிராஃப்ட்ஸ்மேன், அப்புறம் நம்மளுடைய சர்வேயருக்கு மர்ச்சன்ட் டிராஃப்ட்ஸ்மேன் மொத்தம் வேக்கன்சி என்னன்னா 1338 வேக்கன்சி. இந்த 1338 வேக்கன்சியில் எத்தனை பேர் வந்து ஃபில்லப், எத்தனை பேர் கவுன்சிலிங் போஸ்டிங் செலக்ட் பண்ணாங்க அப்படின்னு, 1338 வேக்கன்சியில் 1327 வேக்கன்சியை கவுன்சிலிங் 1, கவுன்சிலிங் 2 என்ன பண்ணுறாங்க, ஃபில்லப் பண்ணிடுறாங்க. இப்போ என்ன அப்படின்னா, இந்த கவுன்சிலிங்கில் ஃபில்லப் பண்ணிட்டாங்க, ஆனால் அவங்க போய் ஜாயின் பண்ணலை. அதான் நம்மளுடைய வேண்டுகோள். அப்போ 1338ல் 1327 வேக்கன்சி வந்து கவுன்சிலிங்கில் ஃபில்லப் ஆயிடுச்சு. ஆனால் இந்த 1327 வேக்கன்சியில் 190க்கு மேற்பட்டவங்க ஏஇ எக்ஸாம் பாஸ் ஆனதுனால அவங்க இந்த ஃபீல்டு சர்வேயருடைய போஸ்ட்டுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கலை. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, இந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்காமல் இருக்காங்க இல்லையா, இந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்காமல் இருக்கக்கூடிய அந்த 190க்கு மேலே உள்ள வேக்கன்சி சும்மா சும்மா இருக்கு வேக்கண்ட்டா. அந்த வேக்கன்சியை இந்த கவுன்சிலிங் 1, 2ல 2க்கு பிறகு இருப்பாங்க இல்லையா அந்த ரேங்க் லிஸ்ட்டில், அவங்களுக்கு ஃபில்லப் பண்ணுங்கன்னா இவங்க என்ன பண்ணுறாங்க கேட்கும்போது, அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, TNPSC இந்த கவுன்சிலிங்கில் ஃபில்லப் ஆகிறது தான் நாங்கள் சொல்ல முடியுமே தவிர, அவங்க ஃபில்லப் ஆன பிறகு அவங்க ஜாயின் பண்ணுறாங்களா பண்ணலையான்னு நாங்கள் பார்க்க முடியாது. அதுக்கு சில தயங்கல்லாம் இருக்குன்னு சொல்லி இது என்ன பண்ணிட்டாங்க, தேர்டு கவுன்சிலிங் கிடையாதுன்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. இப்போ அதுக்கு பிறகு என்ன நடந்திருக்கு அப்படின்னா, திரும்ப இந்த வழக்கு என்ன பண்ணுறாங்க, திரும்ப இதை அப்பீல் போகிறாங்க. அப்பீல் போய் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ என்ன ஆச்சுன்னா, அதுக்கு பிறகு இந்த வழக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, மீண்டும் என்ன பண்ணுறாங்க, வழக்கு வந்து பதிவு பண்ணி அது என்ன ஆகுது அப்படின்னா, வர முந்தானத்து மார்ச் 17 வழக்கு என்ன பண்ணுதுன்னா ஹியரிங்க்கு வருது. அந்த மார்ச் 17 அந்த ஹியரிங்கில் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்மளுடைய மெட்ராஸ் ஹைகோர்ட்ல இருந்து வெளியான ஒரு அந்த அறிவிப்பில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி TNPSC ஒரு ரெஸ்பாண்டன்ட், அப்புறம் வந்து அவங்க லாயர்ஸு, அப்புறம் வந்து நம்மளுடைய டைரக்டர் ஆஃப் சர்வே செட்டில்மெண்ட்டு, அடுத்து director of town planning department. So இதுதான் வந்து ஆர்டர். அதில் என்ன இந்த 17ல் வெளியான என்ன போட்டிருக்கு அப்படின்னா, when the matter reached at about 4 p.m., the counsel for the TNPSC is not available in court. The substitute counsel who claims to be representing counsel seeks a pass over. The senior counsel has been made to wait since morning.
The TNPSC is directed to pay cost of ₹50,000 to the land council for the applicant by 19/3/2025. Post on 19/3/2025 immediately after motions. 17 அன்னைக்கு இந்த வழக்கு என்ன வந்துச்சு, ஹியரிங் வந்து இந்த மாதிரி முடிச்சிட்டாங்க. அப்போ இன்னைக்கு இந்த வழக்கு ஹியரிங் வரும்போது அந்த ஃபீல்டு சர்வேயர் டிராஃப்ட்ஸ்மேன் வேக்கன்சியில் கவுன்சிலிங்கில் போயிட்டு ஃபில்லப் ஆகிட்டு எத்தனை வேக்கன்சி வந்து ஜாயின் பண்ணாமல் இருந்தாங்களோ அந்த வேக்கன்சியை கவுன்சிலிங் 3 வச்சு ஃபில்லப் பண்ணணும்னு சொன்னாங்களா, இல்லை அது போனது போனது தானா அப்படின்னு இன்னும் எந்த அப்டேட்டும் வரலை. ஆனால் இன்னைக்கு என்னாச்சு, 19/3 இந்த வழக்கு ஜட்ஜ்மெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னு நமக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஆனால் ஜட்ஜ்மெண்ட் என்னன்னு நம்மகிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஆனால் ப்ராப்பரான ஒரு அப்டேட் வரல இல்லையா? அதனால் நம்ம என்ன செய்யணும்னா ப்ராப்பர் அப்டேட் வரைக்கும் நான் வெயிட் பண்ணணும். ஸோ வந்து இப்போ என்ன வருதுன்னா, அதுக்கு இடையில என்ன பண்ணிட்டாங்கன்னா, இப்போ வந்து எக்ஸாம் பண்ணாங்க இல்லையா, combine technical service examination ITI and diploma லெவலில், அதில் என்ன இருக்குது, இந்த எஃப்எஸ் வேறு இருக்குது. So field surveyor draftsman vacancy இருக்குது. அப்போ ஒருவேளை மூன்றாம் கட்ட கவுன்சிலிங் இருக்குன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா அந்த ரேங்க் லிஸ்ட்டை ஃபில்லப் பண்ணிட்டு தான் இந்த போஸ்ட்டை ஃபில்லப் பண்ணுவாங்க. புரிஞ்சுங்களா? ஏன்னா அந்த 190 மேலே உள்ள வேக்கன்சி என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த எக்ஸாமில் அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, சேர்த்துருப்பாங்க. இப்போ கோர்ட் தீர்ப்பு வந்து மூன்றாம் கட்ட கவுன்சிலிங் வச்சு நீங்கள் ஃபில்லப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா அங்கே எவ்வளோ அந்த ஃபஸ்ட்டு அந்த வேக்கன்சியை அந்த 190 வேக்கன்சியை ஃபில்லப் பண்ணிட்டு தான் இங்கே வரும்போது இங்கே வந்து வேக்கன்சி கம்மியாக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இவங்க வந்து இந்த டிப்ளமோ ஐடி லெவலில் உள்ள எக்ஸாமில் தான் இந்த எஃப்எஸ் வருது, டிராஃப்ட்மேன் வருது. அப்போ இந்த எக்ஸாமில் எவ்வளோ வேக்கன்சி அவங்க ஆட் பண்ணியிருக்காங்களோ அதில் அந்த பழைய கால்ஃபரில் கட்ட வேக்கன்சி கம்மியாகும். ஓகேங்களா? ஸோ 190க்கு மேலே உள்ள ஃபீல்டு சர்வேயர் டிராஃப்ட்ஸ்மேன் வேக்கன்சியை மூன்றாம் கட்ட கவுன்சிலிங் வச்சு ஃபில்லப் பண்ணிட்டு தான் நீங்கள் இந்த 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 போஸ்டிங்கை ஃபில்லப் பண்ணி சொல்லிட்டாங்கன்னா அதை முடிச்சு தான் அதை முடிச்சு தான் அவங்க இந்தக்கு வருவாங்க. அப்போ இல்லை தேர்ட் கவுன்சிலிங் கிடையாது அப்படின்னா எப்போ முடிஞ்சுச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ தேர்ட் கவுன்சிலிங் உண்டு அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, 2022ஆம் ஆண்டு ஃபீல்டு சர்வேயர் டிராஃப்ட்ஸ்மேன் எக்ஸாம் எழுதினாங்க இல்லையா, அவங்களில் கவுன்சிலிங் 1, 2 போக யாரெல்லாம் இருப்பாங்களோ, இந்த அடுத்த ரேங்கில் யார் இருப்பாங்களோ அவங்களுக்கு அந்த 190க்கு மேற்பட்ட உள்ள வேக்கன்சியை ஃபில்லப் பண்ணணும் அப்படின்னு ரூலு. அப்படி ஃபில்லப் பண்ணணும்னா அந்த 198 மேலே உள்ள வேக்கன்சி இப்போ எங்கே இருக்கும்னா, இப்போ கால்ஃபர் பண்ண இந்த எக்ஸாம்லாம் அவங்க அதை சேர்த்துருப்பாங்க. அப்போ இங்கே வந்து வேக்கன்சி கட் ஆகும். ஓகேங்களா? இதுதான். அப்போ ஜட்ஜ்மெண்ட் வந்த உடனே நான் அந்த காப்பி வந்தோடனே நான் சொந்தமாக நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ மேக்ஸிமம் என்ன நடக்குதுன்னா, ஜட்ஜ்மெண்ட் வந்து தேர்ட் கவுன்சில் வைக்கணும்னு தான் சொல்லியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. நம்ம ஆஃபீஸில் என்ன வருதுன்னு பார்த்துட்டு நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இது வந்து ஒரு மிக முக்கியமான எல்லாருக்கும் ஒரு தேவையான. ஸோ 2022ஆம் ஆண்டு வெளியான field surveyor, draftsman, surveyor cum assistant draftsman ஒன்று வேக்கன்சியை பற்றி நம்ம வந்து அந்த தேர்ட் கவுன்சில் வைக்கணும்னு போட்ட வீடியோ லிங்க் நான் கீழே கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆர்டர் உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த ஜட்ஜ்மெண்ட் காப்பி நான் வீடியோ போட்டிருக்கோம். இந்த இன்னைக்கு வந்து கோர்ட்டு ஹியரிங்க்கு வரும் அப்படின்னு முந்தா நேற்று விட்ட அந்த தான் இப்போ நான் விட்டுருக்கேன். ஸோ இன்னைக்கு நடந்த இந்த கோர்ட்டினுடைய தீர்ப்பு எப்போ வருந்தோ அந்த காப்பி வந்தோடனே நான் அதை வீடியோ அப்லோட் பண்ணுறேன். Thank you.